அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம கருநாக்கு உள்ளவங்க சொல்ற வாக்கு பலிக்குமா பலிக்காதா? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு அப்படின்றது திருக்குறள். ஒருத்தரை நாம நம்முடைய நாக்குனால கடினமான வார்த்தைகளால பேசும்போது அது அவங்களால மறக்கவே முடியாது. அது அவங்களுக்கு ஆறாத காயமாகவே இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி கடினமான வார்த்தைகளால பேசுறவங்கள்ல ஒரு சிலருக்கு கருநாக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கருநாக்கு உள்ளவங்க திட்டினா அதை நினைச்சு சிலர் கவலைப்படுவாங்க. கருநாக்கு உள்ளவங்க சொன்ன வாக்கு பலிக்குமா பலிக்காதா? இதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம். இன்னைக்கு நம்ம வீடியோ வாயிலாக இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இந்த கருநாக்குன்னா என்ன? கருநாக்குன்றது ஒரு சிலருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, உயர் ரத்த அழுத்தம் இந்த காரணங்களால பிறக்கும் போதே இருக்கும். முதல்ல அந்த கருநாக்கு ஒரு சின்ன இடத்துலதான் வரும். அதுக்கப்புறம் தான் நாக்கோட எல்லா பகுதிகளையுமே கருநாக்கு பரவ ஆரம்பிக்கும். கருநாக்குன்றது ஒரு சிலருக்கு மட்டும்தான் காணப்படும். அப்படிப்பட்ட கருநாக்கு உள்ளவங்க தன்னை தானே புகழ்ந்து பேசிக்க மாட்டாங்க. இவங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி அனுசரிச்சும் போவாங்க. ஆனா எப்பவும் ஒரே மாதிரி குணமுடையவங்களா இருக்க மாட்டாங்க. பணிவு துணிவு ரெண்டுக்குமே இடைப்பட்ட குணம் கொண்டவரா இருப்பாங்க. கருநாக்கு உள்ளவங்க ஒரு சில சூழலுக்கு மேல அவங்க படுற கோபத்தை பொறுத்துக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு சிலர் குடும்பத்துல தலைமுறை தலைமுறையாகவும் கருநாக்கு உள்ளவங்க இருப்பாங்க. கருநாக்கு உள்ளவங்க சொல்ற வாக்கு ஒரு சில இடத்துல பலிக்கும்னு ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. கருநாக்கு உள்ளவங்க எப்பவும் மற்றவர்களை துன்பப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட வாக்கு சொல்லவே மாட்டாங்க. சூழ்நிலையை பொறுத்துதான் அவங்க சொல்ற வாக்கு இருக்கும்னு நம்பப்படுது. இத்தகைய கருநாக்கு உள்ளவங்களுடைய குடும்பம் ஆரம்ப காலத்துல இருந்து மற்றொருவரால பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது அந்த தலைமுறையில கருநாக்கு உள்ளவங்க சொல்ற வாக்கு அந்த இடத்துல பலிக்கும்னு ஆன்மீகத்துல சொல்றாங்க. அதே மாதிரி அமாவாசை, அஷ்டமி, நவமி, பாட்டி முகம் இந்த மாதிரி நாட்கள்ல கருநாக்கு உள்ளவங்க அவங்கள அறியாமலே ஒரு சில நேரத்துல அவங்க சொல்ற வாக்கு பலிக்கும்னு வாஸ்துபடி சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க சொல்ற வாக்கு நன்மையாவும் இருக்கலாம், இல்ல தீமையாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. கருநாக்கு உள்ளவர்களுடன் நீங்க நட்பு கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே நன்மையாகவே இருக்குமா. எனவே யாராக இருந்தாலும் அவங்கள துன்புறுத்தும் போதுதான் அவங்க நம்மள பேசுவாங்க இல்லையா? அதனால மற்றவங்களை எப்பவுமே நம்ம துன்புறுத்த கூடாது. இதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த பயமே இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது நினைச்சீங்கன்னா, முக்கியமா கையை கருணாக்குள்ளவன்ட்டு நான் திட்டு வாங்கிட்டேன்டா, கருணாக்குள்ளவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அப்ப கண்டிப்பா பலிக்கும் அப்படி நீங்க சந்தோஷப்பட்டாலும் சரி கஷ்டப்பட்டாலும் சரி, நீங்க இந்த மாதிரியான அனுபவங்களை சந்திச்சிருந்தீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல நம்மளோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்லயே கூட இருக்கலாம் இல்லையா கருணாக்குள்ளவங்க, அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்ல, கருணாக்குள்ளவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல அருமையான சுவாரஸ்யமான ஆன்மீக தொழில்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.